பெட்ஷீட்டு பார்க்குது அவனை. என்னடா அந்த பையன் சாப்பிட்றானே. ஆ? அமுல் டன் டின்னு சாப்பிடுது. சிக்கன் சிக்கன் சாப்பிட்றாங்க, வேக வச்ச சிக்கன். இவன் சாப்பிட்றத அங்கேருந்து பார்க்குறாங்க. இந்தா இது பார்க்குது டைமனு, அது அங்கே படுத்துக்கிட்டு அங்கேருந்து பார்க்குது குட்டி பூனை. இந்த மீதி இருக்கிறது எப்படி இழுத்து போடலான்னு பார்த்துட்டு இருக்கா, அப்படி தானே? ஆ, அங்கேருந்து வாட்ச் பண்ணுது அவன் சாப்பிட்றது ஒளிஞ்சிக்கிட்டு. ஏனி தாங்க கொட்டி. டைமண்ட் உள்ளே நிற்கிறானா? ம், பார்க்குறேன். இதெல்லாம் ஏன் இழுத்து போட்ட? யார் மடித்து வைக்கிறது இப்போது? பெட்ஷீட்டு சேலை எல்லாம் இழுத்து போட்டு அதில் விளையாடுறதுல தான் உனக்கு சந்தோஷமே. ஆ, பார்க்குது. சாப்பிட்றா. நைட்டு எங்கே போன? என்ன சத்தம் காணோம்? பாருங்க, அப்படி எப்படி இழுத்து போடுது பாருங்க. அச்சோ, இழுத்து போட்டாச்சா? இழுத்து போட்டாச்சா? சந்தோஷமா? அடடடடடடடா, எவ்வளோ குறும்பு சேட்டை நாட்டி. ஓ, அப்படியே சுற்றுது பாருங்க, மேஜிக் பண்ணுது. அழகு, க்யூட்டு. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா. எவ்வளோ அழகாக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது, என்டர்டெயின் பண்ணுது. லைக் பண்ணுங்க. Watch and enjoy friends.
குலோப்ஜாம் குட்டி, அது சுடிதாரு, கிழிச்சி எரிஞ்சிடாத. அப்பா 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 அப்பா, என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ். லைக்கை தட்டி விடுங்கப்பா, லைக்கை தட்டி விடுங்கப்பா. இருக்கிற மேலே இருக்கிற எல்லாத்தையும் கீழே இழுத்து போடணும்னு நினைக்கிற, அப்படி தானே? அழகு குட்டி, அழகு குட்டி, எவ்வளோ சேட்டாங்க பாருங்க. அச்சோ அச்சோ, சேலைக்குள்ளே சுருண்டுக்கிடுச்சு. உள்ளே இருந்து அப்படியே நைஸாக பார்க்குது சேலை வழியா. என்னடி தங்கம், இவன் என்ன பண்ணுறான் உள்ள? டைம்னு உச்சி அச்சுன்னுக்கிட்டு இருக்கேன். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, க்யூட்டு. நேற்று ஃபுல்லாக சைலண்ட்டாக இருந்துச்சு புள்ள. நேற்று என்னமோ செஞ்சிச்சு என்னமோ. அழகு தங்கம், பேட்மிண்டன்டா விளையாடுற, தட்டி தட்டி விளையாடுற, அழகா அழகாக பிடிச்சி கேட்ச் பண்ணி செம சூப்பர்.